வணக்கம் அரசு ஆய்வு மருத்துவப் பணிகளை நம்முடைய அருண்மஜ் வந்து இந்த தாளத்திலேயே சிறந்த தானம் அதனால மூணு வருஷம் அந்த தானத்தை எங்க இருந்துமே நம்ம வந்து வச்சிருக்காங்க அது எல்லா எல்லைய கடந்து போறதுக்கு அப்புறம் தமிழ்நாடு வந்து இந்தியா லெவல்ல வாலண்டரி டொனேஷன் தரதுல சத்தார வந்து பொறியால மதிலே காரணம் இவ்வளவு மாதிரி எல்லنهதா உங்களுக்கு வந்து எட்டி அதனால தான் நான் फर्स्ट ப்ளேஸ்ல வந்துருக்கேன் இமாரி ரெகுலரா எட்ரி இருக்க போஸ்ட் ஏ மேக்கட் ஆர்கனைஸ் அப்புறமா

ரசிகர் மன்றம் மூலமா இங்க எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய இடத்துல இந்த ரத்த தானம் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க ஐ திங்க் வருஷ வருஷம் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களோட சேர்ந்து நானும் தொடர்ந்து பண்ணுவதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா இது வந்து ஒரு நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பட் இதை பார்த்து இன்னும் கொடுக்காதவங்க நிறைய பேர் கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா ஹெல்த்தியா இருக்கவங்க யாரு வேணா நம்ம பிளட் கொடுக்கலாம் ஏன்னா அது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் எவ்வளவு தேவைப்படுது எல்லா இடத்துலயும்ன்றது நமக்கு அந்த முக்கியத்துவம் தெரியும் ஏன்னா மேம் சொன்ன மாதிரி ரத்தம் வந்து பிளாஸ்மாவா நிறைய தேவைப்படுது இப்போ நிறைய குழந்தைகளுக்கு தேவைப்படுது ஆக்சிடென்ட் கேஸாக இருக்கட்டும் நிறைய டிஃபார்மிட்டி நிறைய ஆப்ரேஷன் அப்போ நமக்கு ரத்தங்கள் தேவைப்படுது ஸோ நிறைய ஹெல்த்தியா இருக்கவங்க எல்லாரும் வந்து கொடுக்கணும்ன்றதுதான் என்னோட கோரிக்கை இந்த நேரத்துல அண்ட் தேங்க்ஸ் டு என்னோட ரசிகர்களுக்கு முதல் நன்றி தொடர்ந்து தமிழ்நாடு இருக்காங்க தினேஷ் அமல் அப்புறம் சதீஷ் பியாரோ சதீஷ் ஆர்கனைஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் கோவினேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் காலையில என்னோட ஒவ்வொரு வருஷம் பிறகு அளவு நான் உதவும் போயிட்டு அந்த குழந்தைங்களோட சிரிப்புலதான் நான் வந்து என்னோட டேயா ஸ்டார்ட் பண்ணுவேன் அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இது தொடர்ச்சியா பண்ண வேண்டும் என்னோட ரசிகர்கள் எல்லாரும் தொடர்ச்சியா அதை கண்டினியூ பண்ணணும் தான் என்னோட ஆசை நான் ரியலி ரெடி ஹாப்பி அண்ட் எல்லாரோட வாழ்த்துக்கள் நான் இன்னும் போன்ல பார்க்கவே இல்லை எல்லாரும் விஷ் பண்ணிட்டு இருக்கோங்க

அதே சமயத்துல ஹெல்த்தியா இருக்கணும் இளைஞர்கள் பாதி பேர் வந்து இந்த போதைக்கு அடிமைப்பட்டு நிறைய பேர் இந்த மாதிரி சஃபர் பண்றாங்க அது வாலண்டியரா பண்றாங்களோ இல்லையோ அது தெரியாம சில பேர் அதுல விழுந்திருக்காங்க ஸோ இருந்து அவங்க எல்லாரும் மீண்டு வரணும் அது மீண்டு வர்றதுக்கு பெற்றோர்களும் நம்ம நண்பர்கள் அவங்க கூட இருக்கிற நண்பர்கள் வந்து அதுக்கு வந்து பக்கபலமா இருந்து அவங்களுக்கு உறுதுணையா அவங்களை வெளியில கொண்டு வரணும் ஏன்னா நிறைய பேர் வந்து அதுக்குள்ள மூழ்கிட்டு அவங்கள எப்படி வர முடியாம வர்றதுன்னு தெரியாம இருக்கிறாங்க ஸோ அந்த ஒரு இதுல நம்ம தான் கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணி அவங்களை அதை வெளியில கொண்டு வரணும் யாரும் தப்பு பண்ணணும் பண்றது இல்ல தெரியாம பண்ற தப்பு அது வந்து அப்படியே அடிக்ட் ஆயிடுறாங்க அது பண்ணக்கூடாது இனி வரும் காலங்களில் இளைஞர்கள் எல்லாருமே வந்து அதை மனசுல வச்சுட்டு ஆஹ் நிறைய விஷயங்களுக்கு நம்ம பெற்றோர்கள் இருக்காங்க எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கு அப்படின்றத உணர்ந்து நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து நல்ல முறையில கொண்டு போவோம் அப்படின்றது என்னுடைய நல்லா ரொம்ப நல்லா இருக்கும்மா ரொம்ப க்ளீனா கிளென்லியா இருக்காங்க ஆஹ் நிறைய எல்லா இடத்துலயும் நிறைய ரிசேப்ஸ் நடந்துட்டு தான் இருக்கு பட் அதெல்லாம் மீறி இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க டாக்டர்ஸும் அப்படின்றது நம்ம கூட பாக்குறோம் ஏன்னா ஒரு எமர்ஜென்சின்னா என்ன டைம் ஆ இருந்தாலும் ஏன்னா என்னோட குடும்பத்துல நாலு டாக்டர் இருக்காங்க அக்கா மாமா எல்லாருமே டாக்டர்ஸ் அவங்க பசங்க டாக்டர்ஸ் ஸோ எனக்கு தெரியும் அது எவ்வளவு முக்கியமான ஒரு

இங்க வந்து நான் நிறைய எல்லாருமே இங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம பண்றதுல இன்னும் நிறைய பேர் இங்கே வருவாங்க அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்புல தான் பண்றேன் அண்ட் பிளஸ் அவ்வளவு அழகா நடத்திட்டு ஒரு விஷயம் இருக்கு என்னோட நாலாவது வருஷம் வச்சு நான் இங்க வந்து பண்றது அண்ட் இங்க வரும்போது இந்த ஆயமாலாம் பார்க்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அண்ட் எல்லாரும் அதை வந்து நம்ம புறக்கணிக்காம ஐ திங்க் இன்னும் கவர்மெண்ட் இன்னும் အခုရပ်ပြီးဆက်ပြီးလုပ်နေတယ် பிரைவேட் பேஷண்ட்ஸை கொண்டு வரமா அப்படின்றது தான் எனக்கு அமெரிக்கா இல்லை அப்ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பிரைவேட் இது கிடையாது கவர்மெண்ட் ஏட்டெடு தான் ஸோ அந்த மாதிரி நம்ம ஊர்லயும் அந்த ஒரு தரத்துக்கு நம்ம எல்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு ரியலி ஹாப்பி இங்கே வந்து நான் பண்றதுல அப்புறம் ரெண்டாவது ஆஹ் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க என்னோட பர்த்டே அப்புறம் அதுவுமா வனங்கான் வந்து பொங்கல் வர்றதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு பெரிய 加油！ வணங்காள் நிச்சயமா என்னோட கேரியர்ல ஒரு மிக முக்கியமான படமா அமையும் அப்படின்னு சந்தேகம் ஸோ தேங்க்ஸ் டு பாலா சார் நிச்சயமா அது வந்து ஒரு நடிகனா என்னை வேற ஒரு பரிமாணத்துக்கு அமைக்க காட்டுமா அப்படின்னு எனக்கு கன்ஃபார்மா இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு ஒரு சிறந்த படம் படமா இருக்கணும் அப்படின்னு ஏன்னா பாலா சார் எப்படி ஒரு கிடைக்கிறது யாரும் எது ஏன்னா அவர் எப்பயுமே வந்து யாராவது ஒரு படம் அவரு படம் கிடச்சா ரொம்ப கஷ்டப்படும் கஷ்டப்பட்டு சொல்லிட்டு ஆனா

ஸோ எனக்கு இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் பாலாசர் படத்துல ஒர்க் பண்ணது நீங்க படம் பார்க்கும்போது நிறைய இது எப்படி பண்ணாங்க அப்படின்னு வியப்பு வீக்கத்தக்க சில விஷயங்கள் இருக்கு பட் அதெல்லாம் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணேன் அது கஷ்டமாவே தெரியல அண்ட் தேங்க்ஸ் டு பாலாசர் ஒரு ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே வந்து அப்படி ஒரு ஒரு இயக்குனர் நம்ம நம்ம தமிழ்நாட்டிலயும் இருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாரும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் அதை நம்ம வந்து அவரோட படைப்பின் மூலமா நம்ம பார்த்து அவரை வந்து போட்டுனா என்னோட ஆசை ஒரு ரசிகனா வெரி ஹாப்பி தட் வணங்கான் படம் மூலியமா அப்படின்னு

அவர் உச்சங்க அமைச்சர் உச்சம் அவருக்கு யாரும் போட்டி கிடையாது பிளஸ் அவரோட ரசிகர்கள் எல்லாரும் என்ன வந்து அவ்வளோ நேசிச்சுட்டு இருக்காங்க நிச்சயமா அது போட்டியோ எதுவும் கிடையாது இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சோ அது நாலடைவில் அது என்ன தெரியும் எங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வழி கிடைக்கும் அப்படின்றது அரசியல் மனுஷன்